ஸ்ரீமத் பகவத் கீதை தியான யோகம். சங்கல்பத்தில் பிறந்த ஆசைகள் அனைத்தையும் மிச்சமர துறந்துட்டு மனதினால் புலன்களின் கூட்டத்தை எல்லா புறத்திலேருந்தும் நன்கு அடக்கி உறுதியான அறிவினாலும் ஆத்மாவின் கண் நிலைநாட்டப்பட்ட மனதாலும் சிறிது சிறிதாய் அமைதி பெற வேண்டும். ஒரு மனுஷன் அமைதி பெறத்துக்கு உறுதியான அறிவு தேவை. ஆத்மாவின் கண் நிலைநாட்ட பெற்ற மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி போகணும். அது போகிறதுக்கு மனதினால் புலன்களுடைய கூட்டத்தை எல்லாத்தையும் நன்கு அடக்கணும். புலன்களை அடக்கும்போது மனிதனுக்கு உயர்வு கிடைக்குது. கெட்டவர்களோடு சகவாசம் செஞ்சால் மனசும் வாக்கும் கெட்டு போகும். பக்தர்கள் மத்தியில் இருந்தால் மனம் ஈஸ்வரனை பற்றி சிந்திக்கும்னு ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் சொல்வார். நீ எதை நினைக்கிறாயோ அப்படியே ஆகிறாய். அதுதான் பகவத்கீதையோட முக்கியமான விஷயம். வெள்ளத்து அணையது உயர், வெள்ளத்தணைது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நம்ம எப்படி நம்ம உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உயர்ச்சி கிடைக்கும். அதற்கு பயிற்சி வேணும். மனுஷனுக்கு தன்னை அடக்கணும்னா அதுக்கு பயிற்சி வேணும். தன்னுடைய புலன்களை அடக்கணும்னாலும் பயிற்சி வேணும். அப்போ போக சிந்தையிலேருந்து மனசை மீட்டு பரமாத்மாவில் இணையணும்னா அதை மீட்கிறது எப்படி? முதல்ல ஏற்பட்ட பழக்கத்தை மாற்றி புது பழக்கத்துக்கு தீவிரமாக பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி கொடுக்கும்போது நமக்கு திடமான புத்தி வேணும். அதனால் மனசை திருத்தி அச்சுறுத்தி தடுத்து நிறுத்தி அறிவுறுத்தி புது பழக்கத்தில் ஊன்ற வேண்டும். ஒரு புது பழக்கத்துக்கு தீவிரமாக பயிற்சி அளித்தாதான் அந்த பழைய பழக்கத்துலேருந்து புத்தி வந்து மாறும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, எதை ஒன்றையும் 48 நாட்கள் வந்து நம்ம பழக்கப்படுத்திக்கணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் தியானம் செய்யும்போது மனசை வேறு எங்கேயும் அலைய விடாமல் மேலும் மேலும் அதிக நேரம் பரமாத்மாவில் நிலை பெற செய்யணும். அலைவதும் நிலையற்றதுமாகிய மனது எக்காரணத்தினால எதன் கண் திரிகிறதோ அதிலேருந்து மீட்டு பரமாத்மாவோட நிலை பெற செய்யணும். ஒரு வகுப்பில் 40 பசங்க இருக்காங்க. ஒரு ஆசிரியர் தான் சொல்லித்தராங்க. ஒரு சில பசங்களால் அதை புரிஞ்சிக்க முடியுது, சில பேரால் புரிஞ்சிக்க முடியல. என்ன காரணம்? ஒருமுகப்படுத்தி ஆசிரியர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை காதில் வாங்குகிற பையனுக்கு அது புரியுது. மனம் சஞ்சலமாக இருக்கிறதுனால அது பண்ண முடியல. உலகத்தில் பலவிதமான மனிதர்கள், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு திறமை உண்டு, அறிவு உண்டு, செயல்பாடு உண்டு.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ராத்திரி சாப்பிட்றாருன்னா கடிகாரத்தில் கரெக்டாக 7 மணியை மாற்றிக்க முடியும். சரியாக 7 மணிக்கு வந்து உட்காந்து சாப்பிடுவார். அதே மாதிரி காலையில் 11 மணிக்கு அவர் சாப்பிடுவார், கரெக்டாக சாப்பிடுவார். இடையில கண்ணா புண்ணான்னு சாப்பிட மாட்டார். காலையில் ஒரு காஃபி, மத்தியானம் ஒரு காஃபி, இவ்வளோதான். சிம்பிளான ஒரு வாழ்க்கை. அந்த டிசிப்ளின் அவர் அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த மாதிரி செயல்படணும்னு ஆசை வரும். ஆனால் செயல்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அதுக்கு நம்ம மனசு வந்து கட்டுப்படுத்தணும். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதுக்கான பயிற்சி வேணும். மனுஷன் நினைக்கிறது எல்லாத்தையுமே செய்ய முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. எனக்கு அதிகமாக டீ சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஒரு காலத்தில் 4-5 டீ சாப்பிடுவோம் ஒரு நாளைக்கு. ஒரு முறை ஒரு நண்பரை டீ சாப்பிட கூப்பிட்டேன், வாங்க டீ சாப்பிட்லாம் அப்படின்னு. இல்லை நான் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னார். எவ்வளோ நாளாக சாப்பிட்லன்னு கேட்டேன். 7 வருஷமாக நான் டீ சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னார். அப்போ நான் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன். ஒரு மனுஷனால் 7 வருஷம் டீ சாப்பிடாம இருக்க முடியும்னா நம்மளால் ஏன் முடியாதுன்னு ஒரு முயற்சி ஆரம்பித்தேன். 3 வருஷம் டீ சாப்பிடாமல் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் முடியல. ஒரு நாள் விளையாட்டாக சாப்பிட்டேன், திரும்பி டீ சாப்பிட்ற பழக்கம் வந்துருச்சு. டீ சாப்பிட்றது ஒரு பெரிய தவறான விஷயம் இல்லை. ஆனால் அதையும் அடக்கிறதுக்கான மனம் இருந்தால் முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்வாங்க. என்ன, ஒரு செயலை ஆரம்பிக்கிறது கஷ்டம், சிறிது காலம் செயல்படுத்துறது கஷ்டம். செஞ்ச பிறகு அது பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதில் கஷ்டம் இல்லை. ஒரு உதாரணம் சொன்னால், நீச்சல் பழகும்போது ஆரம்பத்தில் கஷ்டம், தண்ணி பிடிச்சிருவாங்க, பயப்படுவாங்க, எல்லாம் உண்டு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவங்க தண்ணியில் தலைகீழாக நீச்சல் அடிப்பாங்க, பட்டர்ஃப்ளை நீச்சல் அடிப்பாங்க, எல்லா விதமான வித்தையெல்லாம் காமிப்பாங்க, மேலேருந்து குதிச்சு காமிப்பாங்க, டைவ் அடித்து காமிப்பாங்க, தண்ணியில் மூழ்கி அந்த பக்கம் எழுந்திரிச்சு காமிப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் எப்படி அப்படின்னு. இந்த காலத்தில் நிறையா ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதுக்கு பயிற்சி அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. நாங்கள்லாம் புவனகிரி அப்படிங்கிற இடத்துல, புவனகிரிங்கிற வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நாங்கள்லாம் குளிக்க போவோம் சின்ன வயசு. எங்களுக்கு எந்த மாஸ்டரும் வந்து சொல்லிக் கொடுக்கல, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு யாரும் சொல்லித்தரல. நாங்களே கையும் காலையும் உதைக்க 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 ஒரு காலத்தில் அந்த ஆத்தங்கரையில் இந்த கரையில் அந்த கரை வரைக்கும் நீச்சல் படிச்சுட்டு போகிற அளவுக்கு ஒரு நிபுணத்துவமும் ஒரு தைரியமும் வந்துருச்சு. எதையுமே செய்ய முடியாதுன்னு ஒன்று உலகத்தில் எதுவுமே கிடையாது. இமயமலை ஏறி சாதித்தவங்களும் இருக்காங்க.
பெரிய பெரிய சாதனைகள், கற்பனை பண்ண முடியாத சாதனைகள் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வைராக்கியமும் முயற்சியும் பயிற்சியும் ஒரு மனுஷனை அடுத்த கட்டத்துக்கு கட்டாயம் கொண்டு போகும்.